ரொம்பவே டேஸ்டியான ஒரு புளியோதரை மிக்ஸும் அதுக்கேற்ற மாதிரி சைட் டிஷ் வந்து வேர்க்கடலை பக்கோடாவும் எப்படி செய்யலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாங்களா? இப்போ தேவையான அளவு புளியை வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஊற வச்சுக்கலாம். நான் ஒரு அஞ்சு பேர் தாராளமாக சாப்பிட்ற அளவுக்கு புளி சாதம் வந்து செய்ய போகிறேன். இது அஞ்சு பேர் சாப்பிட்றதுக்கான புளியோதரை மிக்ஸ் இந்த ரெடி பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ அதே கடாயில் வந்துட்டு ஒரு நாலு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன் தனியா சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உடச்ச உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. இல்லைனாக்கா கடலை பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் வந்துட்டு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. எப்போ இந்த மாதிரி எண்ணெய் விடாமல் நீங்கள் வறுக்கிறீங்களோ, இது எண்ணெய் விட்டு வறுக்கக்கூடாது, ஏன்னா பொடி ஆகாது உங்களுக்கு. பொடி வந்து நல்ல மிக்சியில் வந்து பொடியாக வராது, எண்ணெயெல்லாம் விட தேவையில்லை. எப்போ இந்த மாதிரி பொடி வந்து எண்ணெய் விடாமல் நீங்கள் செய்கிறீங்களோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கடாயை வந்து நல்லா சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணிவிட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு வறுத்தீங்கன்னாக்கா அது காந்தி போகாமல் உங்களுக்கு சூப்பராக வறுபட்டு வரும். இப்போ அது ஆறட்டும். இப்போ அதே கடாயில் வந்து தேவையான அளவு வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் இல்லாத பட்சத்தில் வந்து கிளறின சாதத்துக்கெல்லாம் நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லாத பட்சத்தில் கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த புளியை வந்து கரைச்சிக்கலாம். தேவையான அளவு உப்பு, நான் வந்து அஞ்சு பேருக்கு தேவையான சாதம் வடித்து வச்சுருக்கேன், அதுக்கேற்ற உப்பு சேர்க்குறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க, பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், உப்பு இதெல்லாம் வந்து சாதத்தில் சேர்க்குறாங்க. அப்படி சாதத்தில் சேர்க்கக்கூடாது. இதை மாதிரி புளிக்கரைச்சலில் வந்து நீங்கள் விட்டால் தான், சேர்த்தாதான் உங்களுக்கு மஞ்சத்தூள் எரிப்பு எடுக்காது. அதே நேரத்தில் வந்து உப்பு வந்து உங்களுக்கு நல்லா கரைஞ்சி வரும். பெருங்காயத்தூளோட ஸ்மெல்லும் வந்து உங்களுக்கு டாமினேட் பண்ணாது. இப்போ கடாயில் எண்ணெய் நல்லா வந்துட்டு காஞ்சிருச்சு. தேவையான அளவு கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உளுத்தம் பருப்பு, ஒரு ரெண்டு மூணு காஞ்ச மிளகா, ஒரு ரெண்டு கொத்து வந்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம கரைச்சி வச்ச வந்து இந்த கரைசலை வந்து சேர்த்துக்கலாம். இந்த கரைசல் சேர்த்து நல்லா வந்து உங்களுக்கு ஒரு கொதி வரணும். இப்போதைக்கு நீங்கள் வந்து பொடியை சேர்க்கக்கூடாது. ஏன்னா பொடி சேர்த்தோன்னே திக்காக வந்துடும் உங்களுக்கு. அப்புறம் இது வந்து பச்சை வாசனைலாம் உங்களுக்கு போகாது. அதனால் பச்சை வாசனை போக இது நல்ல இந்த புளியோட பச்சை வாசனை, மஞ்சத்தூள் வாசனை, பச்சை வாசனை எல்லாம் போக நல்லா கொதிக்க விட்டுட்டு இப்போ இது நல்லா ஆறி இருக்கும். இதை ஆற வச்சு இந்த பொடியை வந்துட்டு இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இந்த பொடியை சேர்த்த உடனே உங்களுக்கு திக்காக வந்துடும். நல்லா பெசர்ன மாதிரி இருந்தால் தான் இந்த புளிக்காய்ச்சல் வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்ததுனாக்கா சலசலன்னு இருக்கும் உங்களுக்கு சாதம். அதனால் நல்லா கெட்டியாக வர அளவுக்கு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர அளவுக்கு வந்துட்டு நம்ம சேர்க்கணும். இப்போ தேவையான அளவு கொஞ்சமாக வந்துட்டு டேஸ்ட்டுக்கு வெல்லம் சேர்க்குறேன். வெல்லம் இல்லைனாக்கா நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இந்த வெல்லம், இந்த காரம், இந்த புளிப்பு அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். வெல்லம் தான் முக்கியமாக வந்து வெல்லம் சேர்க்கணும். நான் வெல்லம் இல்லாத பட்சத்தில் வேணால் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இதை மாதிரி நல்லா கெட்டியாக வந்துடணும் உங்களுக்கு, நல்லா திக்காக வந்துடும் உங்களுக்கு. நம்ம விட்ட எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்துடும். எக்ஸ்ட்ராலாம் உங்களுக்கு எண்ணெய் விட தேவையில்லை. சாதம் கிளறக்குள்ளே எண்ணெய்லாம் எதுவுமே விட தேவையில்லை. இதில் உள்ள எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம இதை வந்து நம்ம திக்காக ஆக்கினா திக்காக வந்தால் நமக்கு போதும். இப்போ நல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலையே, வறுத்த வேர்க்கடலையே தோல் நீக்கி நல்லா சூடாக இருக்கக்குள்ளேயே அதில் சேர்த்துருங்க. ஏன் சூடாக இருக்கக்குள்ளே இந்த வேர்க்கடலையை சேர்க்கணுன்னாக்கா இது இந்த அதில் பட்டுச்சு அந்த சூடாக இல்லைனாக்கா உங்களுக்கு சாதத்தோட சாப்பிடக்குள்ள நமுத்து போன மாதிரி இருக்கும் வேர்க்கடலை. சூட்டோடு நீங்கள் இந்த வேர்க்கடலை சேர்த்துட்டிங்கன்னா நல்லா வந்து கிறிஸ்பியாக இருக்கும். சாதத்தை வந்து நல்லா ஆற விட்டுருங்க. இப்போ நம்ம வந்துட்டு வேர்க்கடலை பக்கோடா எப்படின்னு செய்யலாம். இப்போ வந்து அந்த புளியோதரை மிக்ஸ் வந்துட்டு ஆறட்டும். ஏன்னா ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம சேர்க்கணும். சாதமும் நல்லா ஆறி இருக்கணும், அந்த புளியோதரை மிக்ஸும் நல்லா ஆறி இருக்கணும். இப்போ பக்கோடா நம்ம செஞ்சுக்கலாம். ரெண்டு பங்கு கடலை மாவு, ஒரு பங்கு வந்துட்டு அரிசி மாவு, கொஞ்சமாக வந்துட்டு பெருங்காயத்தூள், காரத்துக்கு வந்து தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க, அது கொஞ்சம் கலர் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. தேவையான அளவு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட சிக்கன் மசாலா பொடி வந்து வாசனைக்கு வந்து சிக்கன் மசாலா இருந்தால் சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. அது இல்லைனாக்கா கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு கொஞ்சம் தான் சேர்க்கணும். எவ்வளோ வேர்க்கடலை எடுத்துக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் மாவு நீங்கள் சேர்க்கணும். இதில் உப்பு சேர்க்கக்குள்ளே பார்த்தீங்கன்னா மாவுக்கேற்ற உப்பு தான் சேர்க்கணும். வேர்க்கடலைக்கு சேர்த்து உப்பு சேர்க்கக்கூடாது. அதனால் உப்பு வந்து கம்மியாக தான் சேர்க்கணும். ஏன் அப்படின்னா வேர்க்கடலையில் நீங்கள் சேர்க்குற எதுவுமே ஏறாது. நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க போகிறதுனால கடையில் வந்து வறுபட்டிருக்குமே ஒழிஞ்சு அதில் உப்பு காரம் எதுவுமே ஏறி இருக்காது. அதனால் உப்பை வந்து பார்த்து போடுங்க. மாவு எவ்வளோ சேர்த்து எடுத்துக்கிறீங்களோ அதுக்கேற்ற வந்து உப்பு தான் நீங்கள் சேர்க்கணும். ரொம்ப தெளிவாகவே நான் அந்த வீடியோவில் ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களையும் மைனூட்டாக உங்களுக்கு டவுட்ஸ் வரக்கூடாதுன்னு தான் நான் சொல்கிறேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளிச்சுட்டு ஒரு பக்கோடா கன்சிஸ்டன்சிக்கு வந்து சேர்த்துக்கோங்க. தண்ணியை ஊற்றிடாதீங்க. எப்போ பக்கோடா செஞ்சாலும் தண்ணியை தெளித்து தெளித்து மாவை பிசைஞ்சு பார்த்துட்டு தான் தண்ணி விடணும். அப்படியே தண்ணி எடுத்து ஊற்றிடக்கூடாது. அது வந்து தள தளன்னு உங்களுக்கு போயிடும். எண்ணெய் நிறைய குடிக்கும். எந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குதோ அந்த அளவுக்கு வந்து பக்கோடா வந்து எண்ணெய் குடிக்காது உங்களுக்கு. அதனால் இந்த மாதிரி நல்லா கெட்டியாக பிசைஞ்சுக்கோங்க பக்கோடா கன்சிஸ்டன்சிக்கு. இப்போ தண்ணி இப்போ பொல பொலன்னு உதிர்த்து விட்டுடுங்க. எப்பயுமே பக்கோடா நம்ம உதிர்த்து விடுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி நல்ல சூடான எண்ணெயில், இந்த எண்ணெய்லாம் சிம்லலாம் வைக்கக்கூடாது. நல்ல எண்ணெய் சூடு பொரிக்கிற அந்த பக்கோடாவுக்கெலாம் பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா சூடாகவே இருக்கணும். நல்லா சூடான எண்ணெயில் வந்துட்டு இந்த பக்கோடா வேர்க்கடலை மசாலா வேர்க்கடலை பக்கோடாவை பொரிச்சு எடுங்க. சூப்பராக நமக்கு ரெடி ஆகிடும். இதே மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ சைட் பை சைடாக நம்ம செஞ்சிட்ருக்கோம். இது நைட்டு வந்து நாங்கள் நைட்டு நான் செஞ்சு வச்சுட்டு காலையில் வந்து ஊருக்கு போகிறோம். அதனால் மத்தியான சாப்பாட்டுக்கு தான் அதை ரெடி பண்ணுறேன். இப்போ சாதமும் நல்லா வந்து பொல பொலன்னு வந்து நல்லா உங்களுக்கு ஆறி வந்துருச்சு. இப்போ நல்லா இதை மாதிரி கட்டியாக இருக்கணும். அப்போ தான் தலை தலைன்னு இல்லாமல் சாதம் வந்து மறுநாளுக்கு சாப்பிடக்குள்ள நல்லா பொல பொலன்னு உதிரி உதிரியாக உங்களுக்கு இருக்கும். இப்போ இந்த புளியோதரை மிக்ஸ் அதில் போட்டு நல்லா ஒரு கலரை கலர்னிங்கனாக்கா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டான ஒரு புளி சாதம் வந்துட்டு உங்களுக்கு ரெடி ஆகிடும். நீங்கள் வெளியூர் போனீங்க அப்படின்னாக்கா இதே மாதிரி செய்யுங்க. நிறைய பேர் நீங்கள் வெளியூர் போய் நீங்கள் புளி சாதம்லாம் சாப்பிட்ருப்பீங்க, எடுத்துகிட்டு போய் சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் நான் செய்கிற இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு அந்த புளி சாதத்தை எடுத்துகிட்டு போயிட்டு மறுநாள் சாப்பிட்டு பாருங்கள். அது எவ்வளோ டேஸ்ட்டாக உதிரி உதிரியாக எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு சொல்லி பாருங்கள். இந்த புளி சு புளியோதரையை தட்டிக்கிறதுக்கு ஒரு புளி சாதம் இருக்காது. சில புளி சாதம் வந்து கசப்பாக இருக்கும். சில இதில் வந்து அதிகமாக பொடி வந்து சேர்ந்து அது சேர்த்துருவாங்க, பெருங்காயத்தூள் சேர்த்துருவாங்க.
நான் கரெக்டான அளவு உங்களுக்கு Perfect உங்களுக்கு செஞ்சு காட்டியிருக்கேன். அப்புறம் இதை வெளியூர் எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னாக்கா முதல் நாள் நைட்டு செஞ்சு நல்லா அமுக்கி வச்சுருங்க. அமுக்கி வச்சுட்டு அதுக்கு மறுநாள் வந்து பேக் பண்ணிக்கோங்க. இப்படியே அமுக்கி வச்சிட்டிங்கனாக்கா அதில் எல்லாமே உங்களுக்கு அந்த சாதத்தில் அந்த கா அந்த உப்பு மிளகா புளிப்பு எல்லாம் போயிட்டு உங்களுக்கு ஏறிடும். காலையில் சாப்பிட்டீங்கனாக்கா அவ்வளோ சூப்பராக இருக்கும். சைடில் வந்து வேர்க்கடலை பக்கோடாவும் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ நாளைக்கு நம்ம எடுத்துகிட்டு போகிற சாப்பாடு அதுக்கு தேவையான சைட் டிஷ்ஷு ரெண்டுமே ரெடி ஆகிட்டு. மிஸ் பண்ணாமல் இந்த புளியோதரை மிக்ஸு ஸ்கூல் பசங்களுக்கு வந்து நீங்கள் இப்போ ஸ்கூல் ஓப்பன் ஆகிடுச்சு, பசங்களுக்கு புளி சாதம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அதுவும் இதேமாரி நீங்கள் நிறைய புளிக்காய்ச்சல் செஞ்சு வச்சுக்கலாம். மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும்.